Tea போடுறதுக்கு சீனி இல்லைன்னு வாங்க வந்தா கடை மூடி கிடக்கு, என்ன பண்றது? சரி, அந்த கடையாவது திறந்திருக்கான்னு பார்ப்போம். கொஞ்சம் நடக்க வேண்டியது இருக்கும். சரி, நடப்போம். தன்சி, கூட்டு வைக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை பாத்தியா? அம்மா வந்த உடனே கேட்டு இந்த பூசணிக்காவை வாங்கிட்டு போய் கூட்டு வச்சிருவோம், நல்லா சுவையா இருக்கும். ஆமாக்கா ஆமாக்கா, நம்ம வீட்டிலேயே காய்ச்சது பாத்தீங்களா, நல்லா சுவையா தான் இருக்கும். இதையே வாங்கிட்டு போய் இன்னைக்கு கூட்டு வச்சிருவோம். அக்கா, இன்னைக்கு வெயில் ரொம்பவே அதிகமா இருக்குல்ல, நமக்கே இவ்வளவு தாகம் எடுக்குதே, இந்த பறவைங்க எல்லாம் எப்படி தண்ணி குடிக்கும்? ராஜு, இப்போ ரொம்ப வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்குல்ல, அதனால ஏரி ஆறு இதுலலாம் தண்ணிங்க சுத்தமா இருக்காது. அதனால நம்ம வீட்டு மாடியில கொஞ்சமா தண்ணி எடுத்து வச்சா அதுங்க கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சிக்கும். சரிக்கா, அப்போ நான் நம்ம வீட்டு மாடியில போய் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுட்டு வரேன், சரியா? ஆ சரி ராஜு. ஆ, தண்ணி வச்சாச்சு, பறவைங்க தேவைப்படும் போது குடிச்சிக்கும். ஆ, இங்கேயாவது தண்ணி இருக்கான்னு பாப்போம். இங்கேயும் கொஞ்சம் கூட தண்ணி இல்லையே, என்ன செய்யறதுனே தெரியலையே, ரொம்ப தாகமா இருக்கே. இன்னைக்கு நம்ம ரொம்ப தூரம் பறந்துட்டோம், தண்ணியே கிடைக்க மாட்டுதே, ரொம்பவே தாகமா இருக்கே, என்ன செய்யறதுனே தெரியலையே. ஆ, எல்லா இடத்துட்டையும் பார்த்துட்டோமே, தண்ணியே இல்லையே, ரொம்பவும் தாகமா இருக்கே. டே ராஜு, நம்ம வீட்டுக்கு மேல பாத்தியா எவ்வளவு பெரிய பறவை? அக்கா ஆமா, எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. அக்கா அக்கா, அந்த பறவைய பாத்தீங்களா? அது நம்ம வீட்டு மாடிக்கு மேலதான் என்னவோ பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆமா ராஜு, அது நம்ம வீட்டு மாடியில தண்ணி குடிக்கும்னு நினைக்கேன். அக்கா வாங்க, லைட்டா அப்படி எட்டி பாப்போம், என்ன பண்ணுதுன்னு பாப்போம். வேண்டாம் ராஜு, அதை நம்ம தொந்தரவு செய்ய வேண்டாம், அது தண்ணி தான் குடிக்க வந்திருக்கும், அது தண்ணி குடிச்சிட்டு போட்டோம். பரவாயில்லையே, இங்க யாரோ தண்ணி வச்சிருக்காங்களே, நல்ல வேலையா போச்சு, நம்ம கொஞ்சமா இதுல குடிச்சுக்கலாம். ஆ, நல்லா இருக்கு. எவ்வா தண்ணி தாகம், என்ன தாகம், ஆ நல்லா இருங்க, எனக்கு தண்ணி வச்சவங்க. ஆமா சரி, தண்ணி குடிச்சாச்சு, பறந்துட வேண்டியதுதான். அக்கா, பூச்செடியெல்லாம் ரொம்ப வாடி இருக்கு பாத்தீங்களா? ஆமா ராஜு, வெயில் ரொம்ப அதிகமா அடிக்குதுல்ல, அதனால அப்படிதான் இருக்கும். நம்ம சாயந்தரமா கொஞ்சம் தண்ணி ஊத்திடுவோம், அப்புறமா கொஞ்சம் சரியாகிரும். ஆ சரிக்கா. ஆனா பூ எல்லாம் பார்க்க சூப்பரா இருக்குக்கா. ஆமா ராஜு, அது அழகா இருந்தனால தானே அம்மா வாங்கி வச்சிருக்காங்க. ஆனா எனக்கு வருத்தம்க்கா. என்ன வருத்தம்னு கேட்டீங்கன்னா, இதுவே வேற ஏதாச்சும் பழ மரமா இருந்தா நம்ம பறிச்சு சாப்பிடலாம். பூச்செடியை வச்சு என்ன பண்ண? எனக்கு பழ மரத்தை விட இந்த செடி தான்ப்பா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி சரி, உனக்கு பூச்செடி பிடிக்குது, எனக்கு இந்த சீத்தாப்பழம், சப்போட்டா பழம், அப்புறம் தர்பூசு, அது மாதிரி ஏதாவது இருந்தா பிடிக்கும் எனக்கு. ஏன்னா சாப்பிட்றது தான் கொஞ்சம் பிடிக்கும் பத்தியா. அதுவும் இல்லாம பூச்செடி வச்சு நான் என்ன பண்ண போறேன்? ஐ, எல்லாம் இங்கே தான் இருக்கீங்களா? நானே வீட்டில் போர் அடிக்குதுன்னு இருந்தேன். சரி சரி, இங்கே தான் இருக்கீங்களா, ஜாலி. ஆ ரோசி அக்கா, எனக்கு ஒரு பூ பறிச்சு கொடுங்கக்கா. சரி சரி வா, உனக்கு இல்லாத பூவா, வா பறிச்சு தரேன்.